ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. நம்ம வந்து எத்தனையோ எக்ஸாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணுவோம், கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ். அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ கோச்சிங் எல்லாம் ப்ரொவைட் பண்ணுவாங்க. இந்த எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா யூபிஎஸ்சி எக்ஸாம், அதாவது சிவில் சர்வீசஸ் ஐஏஎஸ் ஆகக்கூடிய எக்ஸாம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ இந்த எக்ஸாமுக்கு வந்து வித் ஸ்காலர்ஷிப்போட பத்து மாதத்துக்கு நமக்கு வந்து கோச்சிங் கொடுக்க போகிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரிலிம்ஸ்க்கு. ஸோ மாதம் மாதம் ஏழாயிரத்தி ஐநூறுரூபா வந்து கிடைக்கும். மொத்தம் வந்து ஒரு ஆயிரம் பேரை வந்து தேர்ந்தெடுக்க போகிறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு ஹாஸ்டல் வசதியோட ஃபுட்டு, அக்காமடேஷன் எல்லாமே வந்து சேர்த்து ஃப்ரீயாக முழு நேர வகுப்புலேயும் வந்து சில மெம்பர்ஸை வந்து தேர்ந்தெடுக்க போகிறாங்க. அண்ட் பார்ட் டைமில் படிக்கிறவங்களையும் வந்து தேர்ந்தெடுக்க போகிறாங்க. இதுக்கு வந்து நம்ம நான் முதல்வன் திட்டத்துக்கு கீழே ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மாதிரி வைப்பாங்க. அந்த எக்ஸாம் எழுதணும். அந்த எக்ஸாம் எழுதுறதுக்கான நோட்டிஃபிகேஷன் தான் இப்போ வந்திருக்கு. இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரிஞ்சு யாராவது வந்து சிவில் சர்வீசஸ் எக்ஸாம்க்கு, யூபிஎஸ்சி எக்ஸாம்க்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த தகவலை அவங்களுக்கு வந்து சொல்லுங்கள். ஏன்னா அவங்களுக்கு போதிய புக்ஸ் இல்லாமல், போதிய பண வசதி இல்லாமல் கஷ்டப்படுறவங்களா இருந்தாங்க, நல்லா படிக்கிறாங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்களுக்கு இது வந்து ஹெல்ப் பண்ணும். ஏன்னா ஒரு மாதத்துக்கு செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து ஸ்காலர்ஷிப் கிடைக்கும் ப்ரிலிம்ஸ் படிக்கிறதுக்கே. ஏற்கனவே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம பார்த்துருப்போம், போன இயர் ப்ரிலிம்ஸ் வந்து கிளியர் பண்ணவங்களுக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள், மெயின்ஸ் எக்ஸாமுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து ஸ்காலர்ஷிப் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருந்தோம் இல்லைங்களா? இப்போ இந்த செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படிங்கிறது ஒவ்வொரு மாதமும் வந்து ஸ்காலர்ஷிப்பாக கிடைக்கக்கூடிய தொகை. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மேலே ப்ரிலிம்ஸ் எழுத போகிறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய ஸ்காலர்ஷிப் இது. ஸோ இப்போதைக்கு நம்ம இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணணும், அப்ளை பண்ணி எழுதணும். ஸோ அதுக்கான ரிசல்ட் எல்லாமே உடனே உடனே வந்துடும். ஸோ அதை பற்றி நம்ம முழுசாக பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஆல்ரெடி வந்து two thousand twenty three to twenty four அந்த தமிழ்நாடு பட்ஜெட்லேயே நமக்கு வந்து இந்த யூபிஎஸ்சி எக்ஸாமுக்காக ஏஐசிஎஸ்எஸ்சி இதோட இணைஞ்சு நம்ம கோச்சிங் கொடுக்க போகிறோம் தமிழ்நாடு மாணவர்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதே போல் தான் இந்த திட்டத்துக்கு கீழே இனிமேல் ஒவ்வொரு ஆண்டும் போன வருஷத்துலேருந்தே அரசினுடைய குடிமை பணிகள் முதல்நிலை தேர்வுக்கு தயாராகி வர ஆயிரம் மாணவர்களை மதிப்பீட்டு தேர்வு மூலமாக தேர்வு செஞ்சு மாதம் ஏழாயிரத்தி ஐநூறு வீதம் பத்து மாதங்களுக்கு வழங்கப்படும். பத்து மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போது எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் ஸ்காலர்ஷிப் இது. ஸோ லாஸ்ட் இயர்லேருந்தே இது வந்து செயல்பட்டுட்டு வருது. தமிழ்நாடு திறன் மேம்பாட்டு கழகத்துக்கு கீழே உள்ள நான் முதல்வன் போட்டித் தேர்வின் மூலமாக இருபத்தி அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று நடைபெற இருக்கும் ஒன்றிய அரசின் குடிமை பணிகள் முதல்நிலை தேர்வுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி நான் முதல்வன் யூபிஎஸ்சி முதல்நிலை ஊக்கத்தொகை தேர்வை நடத்தி, அதாவது ப்ரிலிம்ஸ் ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் இது.
ஆயிரம் மாணவர்களுக்கு மாதாந்திர ஊக்கத்தொகையாக ஏழாயிரத்தி ஐநூறு பத்து மாதங்களுக்கு வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதே போல் அகில இந்திய குடிமை பணிகள் பயிற்சி மையத்தோடு ஒருங்கிணைந்து இந்த ஊக்கத்தொகை தேர்வு நடத்துகிறதால அகில இந்திய குடிமை பணிகள் பயிற்சி மையம் சென்னை, கோவை மற்றும் மதுரையில் இயங்கி வரக்கூடிய அண்ணா நூற்றாண்டு குடிமை பணிகள் பயிற்சி மையங்களுக்கு தனியாக நுழைவுத் தேர்வு வந்து நடத்தப்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இதுதான் வந்து என்ட்ரன்ஸ் டெஸ்ட்டு. த தனியாக வந்து வேறு எந்த என்ட்ரன்ஸ் டெஸ்ட்டும் வைக்க மாட்டாங்க. அதனால் நான் முதல்வன் யூபிஎஸ்சி முதல்நிலை ஊக்கத்தொகை தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் மதிப்பெண் சான்றானது அகில இந்திய குடிமை பணிகள் பயிற்சி மையத்தின் சென்னை ராஜா அண்ணா சாலைபுரத்தில் இயங்கி வரும் மையத்தின் முழுநேர பயிற்சிக்கு முழுநேர பயிற்சிக்கு இரநூத்தி இருபத்தி அஞ்சு விண்ணப்பதாரர்கள், பகுதி நேர பயிற்சிக்கு நூறு விண்ணப்பதாரர்கள், கோவை மற்றும் மதுரையில் இயங்கி வரும் அண்ணா நூற்றாண்டு குடிமை பணிகள் பயிற்சி மையங்களின் முழுநேர பயிற்சிக்கு தலா நூறு பேரை சே தேர்வு செய்கிறதுக்கும் இந்த எக்ஸாம் தான் வந்து பயன்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த பயிற்சி திட்டங்களில் சேர விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பத்திலேயே அந்தந்த விருப்பங்களை தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பயிற்சி திட்டத்தினுடைய இடத்தை மாற்றுறதுக்கான விண்ணப்பதாரர்களுடைய தனிப்பட்ட கோரிக்கைகள் எதுவுமே வந்து பரிசீலிக்கப்படாது. நம்ம அந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறப்ப நம்ம எந்த இடத்துல வந்து படிக்கணும்னு நினைக்கிறோமோ, சென்னையிலையோ இல்லை வந்து மதுரையோ கோவையோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்போவே வந்து ஃபிக்ஸ் பண்ணிடணும். அது முழு நேரமாவா இல்லை வந்து பகுதி நேரமாகவா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒவ்வொன்றுத்துக்கும் அவங்க இவ்வளோ சீட்ஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு அலோகேட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்மளால் சேஞ்ச் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டைரக்ட் அட்மிஷன்ஸ்லாம் இல்லை, இந்த எக்ஸாம் எழுதி தான் அந்த இடத்துல போய் நம்ம படிக்க முடியும். ஸோ இதுக்கான எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குறைஞ்சபட்சம் ஒரு டிகிரி வந்து முடிச்சிருக்கணும். அதே போல் நம்மளுடைய வயசு வந்து இருபத்தி ஓரு வயசு வந்து கம்ப்ளீட் ஆகியிருக்கணும். ஆகஸ்ட் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி பார்க்குறப்ப நமக்கு இருபத்தி ஓரு வயது வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கணும். நம்ம வந்து நம்ம இந்தியாவில் அங்கீகரிக்கப்பட்ட எந்த பல்கலைக்கழகத்தில் வேணாலும் நம்ம அட்லீஸ்ட் ஒரு யூஜி டிகிரி வந்து வாங்கியிருக்கணும். அதிகபட்ச வயதும் இருக்குது. ஆதி திராவிடர் ஆதி திராவிடர் அருந்ததியர் இவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா பழங்குடியினருக்கெலாம் முப்பத்தி ஏழு வயசு வந்து அப்பர் ஏஜ் லிமிட்டு. மாற்றுத்திறனாளி மாணவர்கள் அவங்களுக்கு வந்து நாற்பத்தி இரண்டு, பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், முஸ்லீம் மிக இவங்க எல்லாருக்கும் வந்து முப்பத்தி ஐந்து வயது. முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே போனால் எழுத முடியாது. பொது பிரிவினர் அப்படின்னா ஜென்ரல் கேட்டகரியில் முப்பத்தி ரெண்டு வயசு. நுழைவுத் தேர்வு மையங்கள் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் சென்டர்ஸ் நம்ம தமிழ்நாட்டில் முப்பத்தி எட்டு மாவட்டங்கள்லேயும் தேர்வு மையங்கள் இருக்குது. விண்ணப்பதாரர்கள் விண்ணப்ப படிவத்தில் தேர்வு எழுத ஏதாவது ஒரு மையத்தை தேர்வு செய்யணும். தேர்வு மையத்தினுடைய இடம் நுழைவுச்சீட்டில் குறிப்பிடப்படும்.
அதே போல் தேர்வு மையங்களை அதிகரிக்கவும் குறைக்கிறதுக்கும் அதற்கேற்ப விண்ணப்பதாரர்களை வேறு மையங்களுக்கு மாற்றவும் டிஎன்எஸ்டிசி இவங்களுக்கு வந்து முழு அதிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்வு மையங்களுக்கு விண்ணப்பதாரர்கள் தங்களுடைய சொந்த செலவில் வரணும். முக்கியமான நாட்கள்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த நோட்டிஃபிகேஷன் எப்போ வந்துச்சுன்னா ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி, போன வாரம் வெள்ளிக்கிழமையே வந்து இது வந்துருச்சு. எக்ஸாமுக்கு எப்படி வந்து அப்ளை பண்ணோன்னா ஆன்லைன் தான். இந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் எப்போ ஸ்டார்ட் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ரெண்டாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. விண்ணப்பத்தை நம்ம வந்து சப்மிட் பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட்டு ஆகஸ்ட் பதினேழு. நுழைவுச்சீட்டு எப்போ வெளிவரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ஒன்பதாம் தேதி வந்து நம்மளுக்கு ஹால் டிக்கெட் வரும். செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி எக்ஸாம், ரெண்டு மணி நேரம் எக்ஸாம், டென் ஏஎம்லேருந்து டுவெல் டுவெல் பிஎம் வரைக்கும். தேர்ச்சி பட்டியல் எப்போ ரிசல்ட் வரும்னு பார்த்தீங்கன்னா அடுத்த வாரத்துலேயே ரிசல்ட் வந்துடும். அதாவது இருபத்தி ஏழு ஒன்பது ரிசல்ட் வந்துடும். சான்றிதழ் சரிபார்ப்பு தேதி வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் நாலு. பயிற்சி வகுப்பு தொடங்குகிற தேதி வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் பத்து. ஸோ விண்ணப்பிக்கிறதுக்கு விண்ணப்பதாரர்கள் இந்த வெப்சைட் கொடுத்துருக்காங்க இல்லையா, நான் முதல்வன் dot T N dot G O V dot in prelims registration, இதில் போயிட்டு விண்ணப்பிக்கணும். அதே போல் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சில பேர் வந்து கவர்மெண்ட் ஜாபில் இருந்துகிட்டே வந்து யூபிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்ணுவாங்க இல்லையா. ஸோ ஏற்கனவே மத்திய மாநில அரசு பணிகளில் பணிபுரியக்கூடிய விண்ணப்பதாரர்கள் இந்த மதிப்பீட்டு தேர்வுக்கு விண்ணப்பிக்க தகுதியற்றவர்கள்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஊக்கத்தொகையை பெறும் மாணவர்கள் இருபத்தஞ்சு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று நடைபெறவுள்ள ஒன்றிய அரசின் குடிமை பணிகள் முதல்நிலை தேர்வுக்கு விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பித்து ஆவணங்களை டிஎன்எஸ்டிசிக்கு சமர்ப்பிக்க தவறிய விண்ணப்பதாரர்களுக்கு ஊக்கத்தொகை நிறுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த இதில் வந்து செலக்ட் ஆனவங்க கண்டிப்பாக அடுத்த வருஷம் நடக்கக்கூடிய ப்ரிலிம்ஸ் எழுதியிருக்கணும். அந்த ப்ரிலிம்ஸ் எழுதுனதுக்கான அந்த ப்ரூஃப், அந்த டாக்குமெண்ட்ஸை வந்து டிஎன்எஸ்டிசிக்கு கண்டிப்பாக வந்து அனுப்பிச்சி வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லைன்னா அவங்க வாங்குகிற அந்த ஊக்கத்தொகையை ஸ்டாப் பண்ணிடுவாங்க. சரி, இந்த தேர்வு எப்படி நடக்கும், எக்ஸாம் வந்து எப்படி நடக்கும்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஓஎம்ஆரில் நம்ம மார்க் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஃபுல்லாக மல்டிபிள் சாய்ஸ் கொஷின்ஸ் தான், கொள்குறி வகை. கேள்விகளுடைய மொத்த எண்ணிக்கை மொத்தம் வந்து நூறு கேள்விகள் இருக்கும், ஹண்ட்ரட் கொஷின்ஸ் இருக்கும். அதில் வந்து தொண்ணூறு வந்து ஜென்ரல் ஜென்ரல் ஸ்டடீஸு, பத்து வந்து சிசாட்டு. எப்படி நம்மளுக்கு வந்து ப்ரிலிம்ஸ் நடக்கும் இல்லைங்களா யூபிஎஸ்சியில், ஒன்று சிசாட்டும் ஒன்று வந்து ஜென்ரல் ஸ்டடீஸும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து இருக்கும். ஸோ இது என்ட்ரன்ஸ் டெஸ்ட்டு அப்படிங்கிறதால டென் மட்டும் சிசாட் ஒரே பேப்பர்லேயே வந்துடுது. நைன்ட்டி வந்து ஜென்ரல் ஸ்டடீஸு. ஸோ மொத்தமாக ஹண்ட்ரட் கொஷின்ஸு. ஒரு கொஷினுக்கு வந்து ரெண்டு மார்க்கு. மொத்தம் எவ்வளோ மதிப்பெண் பார்த்தீங்கன்னா இரநூறு மதிப்பெண். நூறு கொஷின் இரநூறு மதிப்பெண். தேர்வு நேரம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மணி நேரம்.
இதில் முக்கியமான இன்னொரு விஷயமும் அவங்க சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கு வந்து ப்ரிலிம்ஸ் எக்ஸாமில் நெகட்டிவ் மார்க்ஸ் இருக்கும் யூபிஎஸ்சி ப்ரிலிம்ஸ்க்கு. அதே போல் இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லேயும் வந்து நெகட்டிவ் மார்க்ஸ் இருக்குது. நம்ம தப்பாக ஆன்சர் பண்ணியிருந்தோம் அப்படின்னா ஒன்று பை மூணு வந்து நெகட்டிவ் மார்க்காக வந்து வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. கொஷின்ஸ் எல்லாமே இங்கிலீஷில் மட்டும்தான் இருக்கும். ஸோ அதனால் நம்ம தமிழெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. ஸோ ப்ரிலிம்ஸை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே இங்கிலீஷில் தான் கொஷின்ஸ் இருக்கும் அண்ட் ஹிந்தியில் வந்து இருக்கும். இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் ஒன்லி இன் இங்கிலீஷ் தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. சிலபஸ் என்ன படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ரல் ஸ்டடீஸில் current events of national and international importance படிக்கணும், அதாவது கரண்ட் அஃபேர்ஸு. அப்புறம் வந்து ஐஎன்எம் படிக்கணும், ஹிஸ்ட்ரி படிக்கணும், இந்தியன் அண்ட் வேர்ல்டு ஜாகிரஃபி படிக்கணும், physical, social, economic geography of India and the world world geography இதில் சேர்த்து படிக்கணும் இந்தியா. அப்புறம் polity and governance, constitution, political system, Panchayat Raj, public polity, public policy, rights issues இது எல்லாமே படிக்கணும். அப்புறம் எக்கனாமிக் அண்ட் சோஷியல் டெவலப்மெண்ட், அதில் வந்து sustainable development, poverty, inclusion, demographics, social sector initiatives etcetera இதெல்லாம் படிக்கணும். General issues on environmental ecology, biodiversity and climate change that do not require subject specialisation சொல்லியிருக்காங்க. ஜென்ரலாக இவிஎஸ் என்விரான்மெண்ட்டை பற்றி படிச்சிருக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து ஜென்ரல் சயின்ஸ், இதில் physical science, chemical science, biological science எல்லாமே வந்து வந்துடும். ஸோ இது எல்லாமே வந்து படிக்கணும். இது வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கான சிலபஸ். சிசாட்டை பொறுத்த வரைக்கும் logical reasoning and analytical ability, அப்புறம் general mental ability, basic numeracy, numbers and their relations, orders of magnitude etcetera எல்லாமே வந்து கிளாஸ் டென் லெவலை பொறுத்து தான். டேட்டா இன்டர்பிரிட்டேஷன் அதுவும் வந்து கிளாஸ் டென் லெவலில் இருக்கும். Charts, graphs, tables, data sufficiency இது எல்லாமே. இதான் வந்து சிலபஸ். அடுத்தது ஊக்கத்தொகைக்கான வகுப்பு வாரி இடஒதுக்கீடு விவரங்களையும் கொடுத்துருக்காங்க. ஊக்கத்தொகை திட்டம் வந்து மொத்தம் ஆயிரம் பேருக்கு. இதில் வந்து இடஒதுக்கீட்டின் படி எவ்வளோ பர்சன்டேஜ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பிற்படுத்தப்பட்டோருக்கு இருபத்தி ஆறு புள்ளி அஞ்சு சதவீதம், பிற்படுத்தப்பட்டோர் முஸ்லீமுக்கு மூணு புள்ளி அஞ்சு சதவீதம், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் இதில் வந்து இருபது சதவீதம், ஆதி திராவிடர் பதினஞ்சு சதவீதம், அருந்ததியரில் மூணு சதவீதம், பழங்குடியினரில் ஒரு சதவீதம், பொது பிரிவினர் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒரு சதவீதம். அதாவது ஜ மீதி இருக்கவங்க எல்லாம் ஜென்ரல். மொத்தமாக வந்து பாருங்கள், பிற்படுத்தப்பட்டோர் இரநூத்தறுபத்தஞ்சு பேர், பிற்படுத்தப்பட்டோர் முஸ்லீமில் முப்பத்தஞ்சு பேர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினரில் இரநூறு பேர், ஆதி திராவிடர் நூற்றி ஐம்பது பேர், அருந்ததியர் வந்து முப்பது பேர், பழங்குடியினர் பத்து பேர், பொது பிரிவினர் முந்நூற்றி பத்து பேர், மொத்தமாக ஆயிரம் பேர்.
அதே போல் மாற்றுத்திறனாளிகளுக்கான நாலு சதவீத இடங்கள் வந்து ஒவ்வொரு பிரிவினருக்கும் ஒதுக்கப்பட்ட ஒதுக்கீட்டில் பெறப்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அகில இந்திய குடிமை பணிகள் பயிற்சி மையம், இந்த ஏஐசிஎஸ்சிசி அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ இந்த குடிமை பணிகள் பயிற்சி மையத்துடைய விண்ணப்பதாரர்களையும் தேர்வு செய்ய பயன்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸாமில் வந்து நம்மளுக்கு ஒரு மதிப்பெண் அட்டை கொடுப்பாங்க, சான்றிதழ். ஸோ அந்த மார்க் சர்டிஃபிகேட் தான் வந்து எல்லா இன்ஸ்டியூட்லேயும் படிக்கிறதுக்கு பயன்படும்னு சொல்லியிருக்காங்க. சென்னை ஆரேபுரத்தில் இயங்கி வரும் மையத்தின் முழு நேர பயிற்சிக்கு இரநூத்தி இருபத்தஞ்சு பேர், பகுதி நேர பயிற்சிக்கு நூறு பேர், கோயம்புத்தூரில் வந்து ஒரு நூறு பேர், மதுரையில் முழு நேர பயிற்சிக்கு நூறு பேர், மொத்தம் ஐநூற்றி இருபத்தி அஞ்சு நபர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. ஏஐசிஎஸ்சிசின்னு ஏதாவது ஒரு மையத்தில் பயிற்சி பெற விண்ணப்பதாரர்கள் தயாராக இருந்தால் விண்ணப்ப படிவத்தில் உள்ள விவரங்களை அதற்கேற்ப தேர்வு செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இந்த பயிற்சி மையங்களை முதல்நிலை தேர்வுக்கான முழுநேர பயிற்சியை பெற்றவர்கள் மீண்டும் வந்து விண்ணப்பிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏஐசிஎஸ்சிசி பயிற்சிக்கு விண்ணப்பிப்பதற்கான வழிகாட்டுதல்லாம் கீழே கொடுத்துருக்காங்க. கட்டணம் வந்து பார்த்திங்கன்னா முழு நேரம் மற்றும் பகுதி நேரம் எதுவுமே கிடையாது. வகுப்பு இன வாரியாக ஆதி திராவிடர், அருந்ததியர், பழங்குடியினர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், பிற்படுத்தப்பட்டோர், பிற்படுத்தப்பட்டோர் முஸ்லீம் மற்றும் சீர்மரபினர், பொது பிரிவினர். சென்னை மையத்துக்கு மட்டும் இந்த காப்புத்தொகை அப்படிங்கிறது கட்டாயம் சொல்லியிருக்காங்க. காப்புத்தொகை திரும்ப வழங்கக்கூடியது, அதாவது நம்ம அட்வான்ஸ் மாதிரி கொடுத்து வைப்போம் இல்லைங்களா? ஸோ அந்த மூணாயிரம் வந்து கட்டணும். பயிற்சி முடிச்சுட்டு வரப்போ அந்த மூணாயிரம் ரிட்டன் வந்து கொடுத்துருவாங்க. சென்னை மையத்துக்கு மட்டும் காப்புத்தொகை கட்டாயம் சொல்லியிருக்காங்க. ஏஐசிஎஸ்சிசிக்கான இட வகுப்பு வாரி இடஒதுக்கீடு விவரம் கொடுத்துருக்காங்க. முழு நேரம் பாருங்கள். விடுதியில் தங்கி பயிற்சி பெறுதல் சென்னையில் ஆதி திராவிடர் எண்பத்தொம்போது பேர், அருந்ததியர் பதினெட்டு, பழங்குடியினர் ஆறு, மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் வந்து நாற்பது, பிற்படுத்தப்பட்டோர் ஐம்பத்தி நாலு, பிற்படுத்தப்பட்டோர் முஸ்லீமில் ஒரு ஏழு பேர், பொது பிரிவினரில் பதினோரு பேர். மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி இருபத்தி அஞ்சு பேர். பகுதி நேரம் பார்க்குறப்ப ஆதி திராவிடர் நாற்பது, அருந்ததியர் எட்டு, பழங்குடியினர் ரெண்டு, மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் ஒரு பதினெட்டு, பிற்படுத்தப்பட்டோர் இருபத்தி நாலு, பிற்படுத்தப்பட்டோர் முஸ்லீம்கள் மூணு, பொது பிரிவினர் அஞ்சு, மொத்தம் நூறு சென்னையே. அடுத்தது கோயம்புத்தூர்லேயும் பார்த்துக்கோங்க. நாற்பது எட்டு ரெண்டு பதினெட்டு இருபத்தி நாலு மூணு அஞ்சு நூறு. நெக்ஸ்ட்டு பகுதி நேரமும் கொடுத்துட்டாங்க சென்னையில். ஆனால் கோயம்புத்தூர் மற்ற இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பகுதி நேரம்லாம் இல்லை, முழு நேரம் மட்டும்தான்.
கோயம்புத்தூருக்கும் மதுரைக்கும். இதுவும் அதே மாதிரி தான் மாற்றுத்திறனாளிகளுக்கான நாலு சதவீத இடங்கள் ஒவ்வொரு பிரிவினருக்கும் ஒதுக்கப்பட்ட ஒதுக்கீட்டிலேருந்து பெறப்படலாம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ முழு நேரமாக ஃபுல் டைம் வந்து படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு டைமிங் வந்து பார்த்திங்கன்னா காலையில் பத்து மணிலேருந்து ஈவினிங் அஞ்சு மணி வரைக்கும் நடக்கும். இதுவே பார்ட் டைம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்கன்னா அவங்களுடைய பயிற்சி நேரம் இப்போ மண்டே டு ஃப்ரைடே பார்க்குறப்ப சாயந்தரம் ஆறுலேருந்து எட்டு வரைக்கும். அதே போல் சாட்டர்டே சண்டே அப்படின்னா டென் தேர்ட்டிலேருந்து ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும். நெக்ஸ்ட்டு விடுதி. முழு நேர பயிற்சிக்கு தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய மாணவர்களுக்கு கட்டணம் இல்லாமல் பயிற்சி, தங்கும் வசதி மற்றும் உணவு வந்து அளிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இதுவே பகுதி நேர பயிற்சிக்கு தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய மாணவர்களுக்கு விடுதி வசதி வந்து வழங்கப்பட மாட்டாதுன்னு சொல்லியிருக்காங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது, இன்னும் வந்து உங்களுக்கு கிளியராக வேணும், ஏதாவது டவுட் கேட்கணும் அப்படின்னா அவங்களே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க, ரெண்டு மொபைல் நம்பர் கொடுத்துருக்காங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் மெயில் ஐடி கூட வந்து மெயில் பண்ணி கேட்டுக்கலாம்னு சொல்லிட்டு மெயில் ஐடியும் வந்து கொடுத்துருக்காங்க. N M C E C grievances at நான் முதல்வன் டாட் இன் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய டவுட்ஸை வந்து கிளியர் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லை அப்படிங்கிறதால ஸ்கிப் பண்ணிடாதீங்க. உங்களுடைய ரிலேஷனில் யாராவது படிச்சுட்ருக்கலாம், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது படிச்சுட்ருக்கலாம், இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது படிச்சுட்ருக்கலாம், அந்த மாதிரி யாராவது படிச்சுட்ருக்கலாம். உங்கள் கிராமத்தில் கூட யாராவது படிச்சுட்ருக்கலாம். அவங்களுக்கு வந்து போதிய வசதி வந்து இல்லாமல் இருக்கலாம். அவங்களுக்குலாம் வந்து நீங்கள் தெரியப்படுத்தி படிக்க சொல்லலாம், எக்ஸாம் எழுத சொல்லலாம். மோஸ்ட்லி நம்ம தன்னார்வலர்கள் அப்படிங்கிறதால நமக்கு நிறைய பேர் வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ தன்னார்வலர்கள் இந்த ஒரு உதவியை யூபிஎஸ்சி படிச்சுட்ருக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து செய்யலாம். ஈவன் தன்னார்வலர்கள் நிறைய பேரே வந்து இந்த எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் நிச்சயமாக இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ டீட்டெயில்டான நோட்டிஃபிகேஷனை படித்து பாருங்கள். நான் இந்த நோட்டிஃபிகேஷன் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். இது வந்து தமிழில் மட்டும் இல்லை, இங்கிலீஷ்லேயும் வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் இருக்குது. ஸோ எதில் வேணாலும் நீங்கள் படித்து பார்த்துக்கலாம். இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து இங்கிலீஷில் வந்த நோட்டிஃபிகேஷன். ஸோ போன வருஷம் வந்து நிறைய பேர் எழுதியிருப்பீங்க இந்த எக்ஸாமை. போன வருஷம் யாரெல்லாம் எழுதுனீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வருஷம் யார் யாரெல்லாம் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you and all the best.